ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. அதில் 3 ஸ்பூன் எண்ணெய், கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எதுனாலும் உங்கள்கிட்ட இருக்க எண்ணெயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது பொரிஞ்ச உடனேவும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் இருக்கும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை காட்டிலையும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி நம்ம சேர்த்தோம்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்குங்க. நம்மளுக்கு வந்து வேலை முடியணுங்கிறக்காண்டி நம்ம பெரிய வெங்காயம் சீக்கிரம் சேர்த்துருவோம், டக்கு டக்குன்னு அறுத்து போட்டு. இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு வெந்து வேகமாக கிடைக்கும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க, டப்புன்னு டக்குன்னு வந்துருங்க. இது நம்மளுக்கு பொன்னிறமாக வரணுங்க வெங்காயம். இது மூடாமல் இருந்தோம்னா கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. மூடினோம்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்ட்டு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது கூட நம்ம போன்லெஸ் சிக்கன் நான் வாங்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதை செய்யலாம் எப்படின்னு. போன் உள்ளதும் எடுத்துக்கலாம், நான் போன் இல்லாதது எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 5-6 வாட்டி கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டியதில்லை. இந்த வெங்காயம் கீழே இருக்க வெங்காயம் மேலே வர மாதிரி நல்லா கிண்டி கொடுக்கலாங்க. கிண்டி கொடுத்துட்டு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இந்த சிக்கனில் இருக்க தண்ணியையும் நம்ம மூடி வச்சிட்டோம்னா அந்த தண்ணி வரும். நம்ம அதுலேயும் நல்லா நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். சூப்பராக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. எப்பயுமே தேங்காய் இந்த மசாலா அந்த மசாலா இப்படி நம்ம சேர்த்து சாப்பிட்றத காட்டிலையும் இப்படி சாப்பிடும் போது பசங்கள்லாம் காரமாக இல்லாமல் சூப்பராக சாப்பிடுவாங்க. சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. கிராமத்தில் எங்கள் வீட்டில் வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாம் இதே மாதிரி செய்வோம். சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா எங்களுக்கு இதே மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அட்டகாசமான டேஸ்ட்டு. அம்மா செஞ்சு கொடுத்தது நாக்கில் இன்னும் எங்களுக்கு நிற்கிது பார்த்துக்கோங்க.
கரண்டியில் கிண்டி விட்டுட்டு தண்ணியே ஊற்றாமல் நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க.
அதே மாதிரி நானும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ திறந்து பார்க்கும்போது நல்லா கொதிக்குது பாருங்கள்.
அந்த கறியில் கழுவி வேக வச்சோம் பாருங்கள், அந்த தண்ணியிலேவும் நல்லா வெந்து வந்துருங்க.
இந்த சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் அந்த வெளியே வந்து சிக்கன் வேகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும்.
இது தண்ணி ஊற்றினோம்னா டேஸ்ட் மாறிடும். அதனால் தண்ணி நம்ம ஊற்ற வேண்டியதில்லை.
பாருங்கள்,
கறியில் இருக்க தண்ணியவும் வேக வேக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதுலேயும் கறி நல்லா வெந்து வந்துடும்.
தண்ணி ஊற்றினோம்னா நம்மளுக்கு டேஸ்ட் கம்மியாயிரும். அதனால் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை.
பாருங்கள்,
நல்லா பெரட்டி கொடுங்க. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வேகிற மாதிரி நம்ம பெரட்டி கொடுத்துட்டோம்னா நல்லா வேகும்.
கறி வெந்துட்டுருக்கு. மூடியை போட்டு மூடி மூடி வச்சுட்டு நம்ம எடுத்து எடுத்து நம்ம திறந்து திறந்து கிண்டிக்கிடலாம்.
ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க.
நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
அந்த சிக்கனில் தண்ணியெல்லாம் விட்டுருச்சு பாருங்கள்.
அப்படியே நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க.
நல்லா வெந்து வருது.
பெரட்டி கொடுத்தோம்னாக்கா நல்லா வெந்துடும்.
குக்கரில் போட்டு விசில் எடுக்கலாங்க. இருந்தாலும் கூட நம்ம வேண்டியதில்லை.
இப்போ ஒரு 50% 60% கறி வெந்த பிறகு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிறலாங்க.
இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு ஒரு 60% நம்ம கறி வெந்தோடனேவும் உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கறியை பரட்டி விடுங்க.
ஃபஸ்ட்டே போடாமல் ரெண்டாவது சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. அதையும் நல்லா நம்ம பெரட்டி கொடுக்கலாம்.
பரட்டி கொடுத்தோம்னா அது நல்லா உப்பு எல்லாத்துலேயும் பட்டுரும். ஃபஸ்ட்டே உப்பு போடாமல் பாதி வெந்த பிறகு நம்ம போட்டோம்னா அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம நல்லா கிண்டி கொடுத்துர்லாங்க.
பெரட்டி கொடுத்துட்டு நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க.
எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் மாற்றி மாற்றி செஞ்சோம்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். இப்போ உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூனு மிளகு சேர்த்தாச்சு.
மூடியை போட்டு மூடி எடுத்துட்டு இப்போ சீரகம் ஒரு ஸ்பூனுக்கு நம்ம நுணுக்கி போட்டுக்கலாம்.
அதை சேர்த்துக்கோங்க.
மிளகும் சீரகமும் இதில் நுணுக்கி சேர்த்துட்டு அது பிறகு மல்லி இலை நம்ம போட்டுக்கலாம்.
மிளகு சீரகம் பொடியை நுணுக்கி வச்சு சேர்த்துக்கோங்க. மல்லி இலை தூவிட்டு இறக்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த மெத்தேடு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவ்வளோதே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மல்லி இலையை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். கறி ரெடி ஆயிடுச்சு.
ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு
எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க. சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. எங்கள் அம்மா எங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து கிடச்சிருக்குன்னு.
சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க.
கிராமத்துலலாம் இதே மாதிரி தான் நிறைய செய்வாங்க.